ஹே டேஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, இது Pollachi Saravana. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு இப்போ தான் புதுசாக கட்டினாங்க. இந்த பாலம் கட்டினதுக்கான உண்மையான நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து மழை காலத்தில் கீழே தண்ணி அதிகமாக போகும்போது கீழே வண்டி போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கட்டினாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வழியை நான் கிராஸ் பண்ணி போகும்போது இப்போ வெள்ளம் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வெள்ளம் போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த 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 இதுலேயே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது அங்கே நிற்கிறாங்க ஆளுங்க நிற்பாங்க. இங்கே ஒரு அண்ணன் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காரு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோடு தான். இங்கே ஒரு சின்ன பாலம், குட்டி பாலம் இருக்குது. அந்த பாலம் நனைஞ்சு தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ இந்த இதுக்கு இந்த இந்த தண்ணி போகும்போது பார்த்திங்கன்னா எந்த வண்டி இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி போக முடியாது எங்கள் ஊருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கட்டினாங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கட்டி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ வெள்ளம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், ஒரு பெரிய ஆறு மாதிரி இருக்குது. இந்த அளவுக்குலாம் தண்ணி வராது. மழை காலத்தில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக வரும். அங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, வீசு வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இருங்க, நம்ம அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து தண்ணி போகிற பாருங்க. ஒரு நல்லா அந்த ஏரியாவே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கே தெரியும். அதான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கி மழை பெஞ்சு காலையில் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நானே பார்த்தீங்கன்னா பையனுக்கு ஸ்கூலெல்லாம் லீவாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆனால் குறிப்பிட்ட ஒரு 8 மாவட்டமோ 12 மாவட்டத்துக்கும் லீவ் விட்டுருக்காங்க. அப்புறம் எங்கள் கோவை மாவட்டத்துக்கு லீவ் இல்லை. பார்த்தீங்களா இந்த எப்படி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி போகவே போகாது மக்களே, இங்கெல்லாம் தண்ணி போகாது. இப்போ இங்கேயும் தண்ணி போகுதுன்னா எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது பாருங்கள். எனக்கு நான் திருமூர்த்தி மலை ஆழியார் டேம்லேருந்து தண்ணியெல்லாம் இதில் திருப்பி விடுற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா நேராக போய் அம்பரமலை ஆற்றுல மிக்ஸ் பண்ணி தான் இந்த தண்ணி போகும். அங்கே நம்ம மீன் பிடிக்கிறாங்க, அங்கே அந்த இடத்துக்கு போகலாம். இப்போ உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் காட்டுறேன் இருங்க. இந்த பாலத்தோட நடுப்பகுதிக்கு வந்து அந்த இடத்துல எப்படி இந்த விசுவல் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே கீழே பாருங்கள். இன்னும் சென்டர் பாயிண்ட்னா இன்னும் கொஞ்சம் போகணும். அந்த ட்ரம்மு கிட்ட போனால் தான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பாருங்க இப்போ செல்லு கீழே விழுந்தா கூட போச்சு. நான் பேசுறது கூட கேட்கறது இல்லை. எந்த அளவுக்கு போகுது பாருங்க. இந்த கீழே வந்து தண்ணி வந்து ஒரு அலை மாதிரி எழும் தெரியல. அது பார்த்தீங்கன்னா பாலத்தோட கீழ்ப்பகுதி. அங்கே ஒரு மேடு மாதிரி அந்த இடத்துல இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பாலத்தோட அங்கே அந்த எட்ஜிலேருந்து இந்த வரைக்கும் பாலமும் இருக்குது. இது தரப்பாலம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருப்பேன். இதில் கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஆல்ரெடி நம்ம சேனலில். இப்போ எந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்னு நீங்களே பாருங்கள். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு அஞ்சு ஒரு அது எங்கள் ஊருக்கு பக்கத்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி வெள்ளம் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல தான் நான் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. அங்கே தண்ணி வந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா அப்போ இந்த பாலத்துல யூஸ் பண்ணி போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். அங்கே பாருங்கள், வீசு வலை போட்டு தண்ணி வீசு வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே நான் அந்த லாஸ்ட்டில் போய் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம பைக் அங்கே நிற்கிது. ஃபஸ்ட் நம்ம பைக் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. ஒரு அண்ணன் இங்கே இருக்க ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீச்சு வலை வீசுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இங்கேயும் வீச்சு வலை வீசி மீன் பிடிச்சிட்டாங்களா இல்லைன்னு தெரில.
அது பார்த்தீங்கன்னா இந்த மில்லில் வேலை செஞ்சுட்ருக்க ஆளுங்க. நம்ம அந்த இடத்துல வர்றதுக்கு நமக்கு வேணாம், நம்ம மேலே நின்னே பார்த்துக்கலாம். நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீசு வலை வீசுக்குள்ளே போயிட்டுருக்காரு. ஓரம் தான் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் டேஞ்சர் தான். அங்கே பாருங்கள், வீசல் வருவார் அவர். பார்க்கலாம் மீன் கிடைக்குமா இல்லையான்னு தெரில. இந்த வீசு வலை வீசல பார்த்தீங்கன்னா மீன் கிடைக்கலையோட்டிருக்கு. அங்கே ஒருத்தர் வீசுறதுக்கு இப்போ எடுக்கிறாரு, மீன் இருக்குமா இல்லையான்னு தெரில. எடுத்துகிட்டு வர்றாரு, அந்த மீன் இருக்கா இல்லையான்னு தெரில. இல்லைங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா மீன் இல்லை, ரெண்டு வலையிலையும் மீன் இல்லை. தண்ணி வேகமாக போகிறங்காட்டி பார்த்தீங்கன்னா மீன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த சைடு பகுதியில் மீன் அப்படி வரலாம். அங்கே ஒருத்தர் பிடிச்சிட்டு இருந்தாருங்க, இங்கே தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு இருந்தார். உங்களுக்கு இதில் காட்டுறேன், அவங்களுக்கு தெரியாதுன்னு தெரில. 2-3 பேர் அங்கே நின்றுட்டுருக்காங்க. அவங்க தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு தூண்டிலில் மீன் கிடச்சி. இங்கே வீசு வலை போட்டாங்க, ஆனால் இங்கே மீன் மாட்டல. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ பேர் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.